எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்துவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு நான்கு சொல்லுகிறது, இதோ நான் உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். இதோ நான் உன் சத்துருவை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் கொண்டிருக்கிறார். உங்களை அச்சுறுத்துகிற ஒரு சத்துருவை உங்கள் கையிலே ஒப்பு கொடுக்க போகிறார். எந்த காரியம் உங்களை மேற்கொள்ள முடியாமல் உங்களை தத்தளிக்க வைக்கிற சத்துருவை கர்த்தர் உங்கள் கையிலே ஒப்பு கொடுக்க போகிறார். நீங்களே அதை துரத்த போகிறீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை யோசிக்கலாம், பிரதர் பிசாசுடைய பிரச்சனை எனக்கு நிறையா இருக்குது பிரதர், பிசாசுடைய போராட்டங்கள் நிறையா இருக்குது, என்னால் மேற்கொள்ள முடியாத காரியங்களாக இருக்குது, நான் எப்படி இதை மேற்கொள்வேன் எனக்கு தெரியல என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களை பார்த்து உன் சத்துருவை உன்னுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுப்பேன். எந்த கரம் பலவீனத்தோடு இருக்கிறதோ அந்த பலவீனமான கரத்தில் கர்த்தர் ஒப்பு கொடுக்க போகிறார். நீங்கள் சொல்லலாம், என் கை ரொம்ப வீக்கு பிரதர், நான் ஜெபத்தில் ரொம்ப வீக்கு, நான் வேத வாசிப்பில் ரொம்ப வீக்கு, பரிசுத்தத்தில் ரொம்ப வீக்கு, ஊழியத்தில் ரொம்ப வீக்கு, என்னால் முடியாது பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் எதெல்லாம் வீக்காக இருக்கிறேன்னு நினைக்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தருடைய பலனை கொடுத்து உன் சத்துருவை உன் கையிலே கொடுத்து உன்னை வைத்து ஜெயமிட்டுக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயம் அவர் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பார். எது உங்களை அடிமைப்படுத்துகிறதோ அதை நீங்கள் மேற்கொள்வீர்கள். எது உங்களை கீழே தள்ளுகிறதோ அதை நீங்கள் மேற்கொள்வீர்கள். எது உங்களை புறக்கணிக்கிறதோ அதை நீங்கள் மேற்கொள்வீர்கள். எது உங்களை அச்சுறுத்துகிறதோ அதை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்று இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு அறிவிக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் மேற்கொள்ள வேண்டுமே ஆனால் சத்துருவை மேற்கொள்வதற்கு நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். விசுவாசம் என்பது சாதாரணமாய் வார்த்தையில் வாயில் சொல்லிவிட்டு போகிற காரியம் அல்ல. அதில் ஒரு உறுதி இருக்க வேண்டும். நீங்கள் அதில் உறுதியாய் இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசத்தோடு எதிர்த்து நிற்க ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய நாமத்தை சொல்லும்போது அதை விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும். எடுத்த உடனே சொல்லும் போதே பேய் ஓடிட மாட்டான். எடுத்து சொல்லும் போது உடனே அவன் கீழ்ப்படிய மாட்டான். அவன் எல்லா காரியத்தையும் நிதானித்து பார்த்து கொண்டே இருப்பான். சொல்லுகிற ஆள் எப்படிப்பட்ட ஆள், நம்மை விரட்டுகிற ஆள் எப்படிப்பட்ட ஆள் என்று சொல்லி நம்முடைய இருதயத்தில் இருக்கிற சில அவிசுவாசத்தின் நிமித்தம் அவனை துரத்த முடியாது. நம்மிடத்தில் போராடுகிற அவிசுவாசத்தின் நிமித்தம் அவனை எதிர்த்து நிற்க முடியாது. நாம் கர்த்தருடைய இருதய நம்முடைய இருதயத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களையும் வார்த்தையையும் அவர் மேல் இருக்கிற நம்பிக்கையும் உறுதியாய் பிடித்து கொண்டு நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் நிச்சயமாய் உங்களை தொடாதபடிக்கு ஓடுவான். அதே சத்துருவை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கலங்காதிருங்கள், மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கிருபை மேல் கிருபை பெருகட்டும், தயவு மேல் தயவு பெருகட்டும், காருண்யத்தின் மீது காருண்யம் பெருகட்டும். என் தேவன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். சகல கட்டுகளையும் கர்த்தர் அவிழ்த்தெறியும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தயவுள்ள கரம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதங்களையும் மேன்மையும் தயவையும் அளவில்லாமல் கொட்டி கொடுத்த ஆசீர்வதி அப்பா. ஆண்டவரே, எல்லா இருளும் இப்பொழுது வெளிச்சமாய் மாறட்டும். தயவுள்ள கரம் என் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். இன்றைக்கும் கர்த்தாவே, என் தேவன் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா முடிவுகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, எந்த சத்துரு என் பிள்ளைகளை பயம்படுத்தி அடக்கி வைத்திருக்கிறானோ அந்த காரியத்திலிருந்தெல்லாம் விடுதலை தருவீராக. மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.